அனைவருக்கும் வணக்கம். இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே ஒரு வணிக போரானது வரி ரூபமாக மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அதாவது 25% வரி மற்றும் அபராத வரி 25% என்று 50% வரி விதிக்கப்பட்ட நிலையில் அமெரிக்காவுடன் இந்தியா பேசிய வணிக தொடர்பான பேச்சுவார்த்தையானது நின்று போனது. ஏற்கனவே 5 முறை வணிக பேச்சுவார்த்தை நடந்த நிலையில் ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை நிற்க காரணமே டொனால்டு ட்ரம்ப் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 25% வரிக்கு மேல் மேலும் 25% அபராத வரியை விதித்ததுதான். அதன் பிறகு இந்தியா அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை. அந்த பேச்சுவார்த்தையே தள்ளி வைக்கப்பட்டது. அதாவது ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தையானது ஜூலை மாதம் 14, 18 ஆகிய தேதிகளில் வாஷிங்டனில் நடந்தது. அதன் பிறகு பேச்சுவார்த்தைக்கு இந்தியா தயாராகவில்லை. ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியாவை மிரட்டி பார்த்தார். அது மட்டுமல்ல, ட்ரம்பின் வணிக ஆலோசகரான பீட்டர் நவேரா என்பவர் இந்தியாவை மிக கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்தார். இந்தியா கிரெம்ளினுக்கு லாண்டர் மாட்டாக செயல்படுகிறது. அதாவது இதுக்கு அர்த்தம் என்னவென்றால், ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெயை இறக்குமதி செய்து அதில் வருகின்ற பணத்தை இங்கேயே மாற்றி ரஷ்யாவுக்கு அனுப்புகிறது. அதாவது லாண்டர் செய்து அனுப்புவதாக அவர் குற்றம் சாட்டினார். இப்படி செய்வதால் தான் உக்ரைன் போர் தொடர்ந்து நடந்து வருகிறது. இது மோடியின் போர், ரஷ்யாவுக்கு மோடி நிதி உதவி செய்கிறார் என்று மிக கடுமையான விமர்சனம் செய்தார். அது மட்டுமல்லாமல் தேவையில்லாமல் ஜாதியை இழுத்து பிரதமர் மோடி ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதால் பிராமணர்கள் பயனடைகிறார்கள் என்று ஒரு புதிய குற்றச்சாட்டை வைத்தார். அம்பானியும் பிராமணர் அல்ல, அதானியும் பிராமணர் அல்ல என்று நிலையில் எதற்காக இதை சொன்னார் என்றால், இந்திய சமுதாயத்தில் பிளவை ஏற்படுத்த வேண்டும் சொன்னாரா? அந்த அளவுக்கு மிக கடுமையாக பேசியவர் பீட்டர் நவேரா. அது மட்டுமல்ல, ட்ரம்ப் அவர்களும் சமீபத்தில் ஐரோப்பிய யூனியன் இந்தியா மீதும் சீனா மீதும் 100% வரி விதிக்க வேண்டும், அப்படி விதித்தால் அமெரிக்காவும் விதிக்க தயார் என்று தொடர்ந்து இந்தியாவை மிரட்டும் வகையிலும் அழுத்தம் தரும் வகையிலும் பேசியவர் இறுதியில் திடீரென்ற மனது மாறி மோடி எனது நண்பர், மோடி the great என்று ஒரு ட்வீட் செய்தார். இதற்கும் மோடி பதில் தரும் வகையில் ட்ரம்ப் எனது நண்பர். ட்ரம்ப் இந்தியாவுடன் உறவை விரும்புவது போல நானும் அதே உறவை விரும்புகிறேன் என்று பதிலளித்தார். அதன் பிறகு எதுவும் பேசவில்லை. இன்று ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்காவில் இருந்த தூதுக்குழுவானது பிரெண்டன் லிஞ்ச் அவர்கள் தலைமையில் இந்தியா வந்து இன்றிரவு பேச உள்ளது என்று இந்தியாவின் வணிகச் செயலாளர் ராஜேஷ் அகர்வால் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த பேச்சுவார்த்தையானது இருதரப்பு பேச்சுவார்த்தை அல்ல என்று இந்தியா தெளிவுபடுத்திவிட்டது. அதாவது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான ஒரு டிஸ்கஷனாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை இருக்கும். அடுத்து வணிக ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் எப்படி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் மட்டுமே இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் என்று மத்திய வணிக வரித்துறை தெளிவாக தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் அவர்களுக்கு மிகப்பெரிய பேராசை என்னவென்றால், அமெரிக்காவில் உள்ள விவசாய பொருட்கள் மற்றும் பண்ணை பால் பொருட்களை இந்தியா இறக்குமதி செய்ய வேண்டும். இதுவரை இந்தியா இறக்குமதி செய்யவில்லை. இந்தியாவின் சந்தை அன்டப்டு மார்க்கெட் என்று ட்ரம்ப் பேசியதற்கு பிரதமர் மோடி அவர்கள் பேசுகையில், எதை இறக்குமதி செய்ய வேண்டும் என்று இந்தியா முடிவு செய்யும். இந்தியாவுக்கு விவசாய பொருட்களும் தேவையில்லை, பால் பண்ணை பொருட்களும் தேவையில்லை. இந்தியாவின் விவசாயிகளை காப்பதே எனது முக்கிய நோக்கம். இந்தியாவின் விவசாயம், விவசாய பொருட்கள், பால் பண்ணைகள் முக்கியமே தவிர அங்கிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்ன நிலையில்தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதனால்தான் மத்திய அரசு தெளிவாக சொல்கிறது, இது இருதரப்பு பேச்சுவார்த்தை அல்ல, இது அடுத்த வணிக ஒப்பந்தத்திற்கு வேண்டிய ஒரு முன்னோடியான பேச்சுவார்த்தை, இது ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே அவர்கள் நினைப்பது போல் மீண்டும் அமெரிக்காவோ இங்கு வந்த அமெரிக்காவின் வணிக குழுவோ இந்தியாவை அச்சுறுத்தவோ அழுத்தம் தரவோ உங்களால் முடியாது என்பதை இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது.